வணக்கம், balachandhran பேசுகிறேன். நேற்று வந்து நம்முடைய இந்திய நாட்டின் பிரதமர் மாண்புமிகு திரு மோடி அவர்கள் ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் தமிழ்நாட்டில் சிலை வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறார். இது வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியலுடைய அறிகுறின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த பாரதிய ஜனதா பார்ட்டி இன்று திரு மோடி அவர்களின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்ற, உண்மையான தலைவர் இவர் தான், நட்டா வருவார் போவார், ஆனால் உண்மையான கண்ட்ரோலிங் பவர் திரு மோடி அவர்கள்ட்ட தான் இருக்கு. நடந்துட்டு இருக்க பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து இது மாதிரிப்பட்ட எலெக்ஷன் ஸ்டண்ட் வந்து அடிக்கடி செய்கிறாங்க. சென்ற தேர்தல்களில் வந்து மோடி வந்து சொன்னார், உங்ககிட்ட 2 பசு இருந்ததுன்னா ஒரு பசுவை தூக்கி வெளிநாட்டில் வந்து இங்கே வந்து இல்லீகலாக வந்து குடியிருக்காங்களே அவங்க கையில் கொடுத்துருவாங்க காங்கிரஸ்காரங்க. இப்படியெல்லாம் கீழ்த்தரமான அரசியல் வார்த்தைகள் இதுக்கு முன்னாடி ஒரு பிரதம மந்திரி லெவலில் வந்ததில்லை. ஆனால் இவர் அது மாதிரி சொல்றாரு. இதில் ஒரிசா சட்டமன்ற தேர்தலில் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலில் உள்ள ட்ரெஷரியுடைய சாவியை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க திருடி போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க ரத்தத்தில் பேசினாங்க. இப்படியெல்லாம் செய்கிறாங்க. இப்போ இதையும் நான் அதே மாதிரி தான் கருதுறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் நம்முடைய 2 மாமன்னர்களுக்கு சிலை வைக்கிறேன்னு சொல்றது பெருமையான விஷயம் தானு சொல்லி கேட்கலாம். இப்போ இந்த 2 மாமன்னர்களுடைய முழு பெருமையும் நமக்கு தெரியும். ராஜேந்திர சோழன் வென்ற நிலப்பரப்பு இதுவரை இந்தியாவை ஆண்ட, இந்தியாவின் பெரும்பகுதிகளை ஆண்ட எந்த ஒரு பேரரசன் வைத்துக் கொண்டு அந்த நிலப்பரப்பை விட அதிகமானது. அப்ப இவங்க அவருக்கு எங்க வந்து இந்த இதெல்லாம் சிலையெல்லாம் வச்சிருக்கணும்? நமக்கு தான் இவங்களை பத்தி ஏற்கனவே தெரியுமே, வடநாட்டில் தான் வச்சிருக்கணும். அங்கேயில வச்சு நம்முடைய புகழ் பாடணும். பாருங்க, இந்தியாவின் ஒரு பகுதியான தமிழ்நாட்டில் அந்த காலத்துல 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மன்னர் வந்து மலேசியாவில் உள்ள கடாரத்தை வென்றார், தாய்லாந்து போனார், இந்தோனேஷியா பக்கம் போனார். இன்று நிக்கோபார் என்று அழைக்கப்படுகின்ற தீவு அன்று மாநக்கவாரம் என்று அழைக்கப்பட்டது. அந்த தீவினை வென்றார். கப்பல்ல போய் மாநக்கவாரத்தில் போய் கப்பல்ல போய் அந்த மாநக்கவாரத்தை பிடிக்கிறதெல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி லேசான காரியம் கிடையாது. இப்படியெல்லாம் வென்ற அவரை கௌரவிக்கும் பொருட்டு, அவருடைய நினைவு இந்தியர்களாக நம் எல்லோருடைய உள்ளத்தில் இருக்கும் பொருட்டு இந்தந்த இடங்களில் சிலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லாமே. இவங்க டாக்டர் கலாம் இறந்து போனார்னா அவசர அவசரமா அவருடைய உடலை எடுத்துட்டு வந்து ராமேஸ்வரத்தில் அடக்கம் பண்ணி அங்க நினைவு சின்னம் வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு டெல்லியில ஏன் நினைவு சின்னம் வைக்கல? பதில் இருக்காது. தமிழை வந்து யுனெஸ்கோ உலகின் 6 செம்மொழிகளில் 2 செம்மொழிகள் இந்தியாவிலிருந்து வந்தவை. தமிழ் ஒன்று, சம்ஸ்கிருதம் ஒன்று. அதுலேயும் தமிழுக்கு உள்ள சிறப்பு, தமிழ் இன்றளவும் பயில் மொழியாக இருக்கின்றது. சம்ஸ்கிருதம் வந்து ஸ்போக்கன் லாங்குவேஜ் கிடையாது அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்ப சம்ஸ்கிருதமும் சரி தமிழும் சரி இந்திய மொழிகள் தானே. அப்ப இவர் என்ன செஞ்சிருக்கணும்? சம்ஸ்கிருதத்துக்கு வந்து நீங்க ஒவ்வொரு பல்கலைக்கழகமா போய் சான்ஸ்கிரிட் சேர் வைக்கிறீங்க, எனக்கு சந்தோஷம். சம்ஸ்கிருதத்துல அளவுக்கு அடங்காத மிக அருமையான இலக்கியங்கள் இருக்கின்றன, வானசாஸ்திர நூல்கள் இருக்கின்றன, மருத்துவ நூல்கள் இருக்கின்றன. அதனால இன்னைக்கு அது நான் ஸ்போக்கன் லாங்குவேஜ் ஆயிட்டாலும் அது வந்து ஊருக்கு ஒரு சேர் வைங்க, அதனுடைய பெருமையை சொல்லுங்க, எந்த கவலையும் இல்லை. ஆனால் அதே சமயம் தமிழுக்கு ஏன் அப்படி சேர் வைக்கல?
தமிழ் உலகின் பழமையான மொழி தமிழ் தான் சொல்லி சொல்றீங்க திரும்ப திரும்ப. நீங்க சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை, உலகின் பழமையான மொழி தமிழ் எல்லாருக்கும் தெரியும். அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இந்த பழமையான மொழி இன்றளவும் பேசப்படுகின்ற மொழியாக இருக்கின்றது. நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். இந்திய நாட்டின் ஒரு பகுதியான தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் பேசுகின்ற இந்த தமிழ் மொழி உலகின் மிக பழமையான மொழியாக இருக்கின்றது. எனவே இந்தியாவின் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் நாங்கள் தமிழ் இருக்கை நிறுவுவோம் அப்படின்னு நீங்கள சொல்லியிருக்கணும். அதை சொல்லாம சும்மா வெறுமனே வாய் வார்த்தை விட்டா என்ன அர்த்தம் இருக்கு? அதே மாதிரி தான் இதுவும். ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் பற்றி இவங்க சொல்றாங்களே. இன்னொன்னு முக்கியமான விஷயம், ராஜேந்திர சோழன் சூளாமணிவர்மன் ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தார். இந்த கடாரம் எல்லாம் இருக்கு அந்த பக்கத்துல, அந்த கால சைலேந்திர சாம்ராஜ்யம் இருந்தது. அவர் வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுத்தார். நாங்க புத்த மதத்தை சேர்ந்தவங்க, எங்களுடைய வணிகர்கள்லாம் அடிக்கடி வியாபாரத்துக்கு அங்க வர்றாங்க, அதனால நீங்க வந்து புத்த மதத்து விகாரம் ஒண்ணு எழுப்புறதுக்கு நீங்க வந்து எங்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு நாகப்பட்டினத்துல வந்து அந்த விகாரம் ரொம்ப நாளா இருந்தது. புத்த விகாரம், புத்த கோயில் இருந்தது. இந்த வெள்ளைக்காரங்க தான் அந்த கோயிலை இடிச்சாங்க. இடிச்சுட்டு பக்கத்துல ஆத்து பாலம் கட்டுறதுக்கு அந்த கல்லை பயன்படுத்தினாங்க. இது அவங்க ஊர்ல ரொம்ப நல்லா வச்சுக்கிடுவாங்க, நம்ம ஊர் இப்படித்தான் நாசப்படுத்தினாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புத்த விகாரத்தை வைப்பதற்கு இடம் கொடுத்து அது கட்டுவதற்கு உதவியும் அளித்த அந்த ராஜராஜ சோழன் ஒரு சைவன், சைவ மதத்தை சேர்ந்தவன். அது வந்து இன்னொரு மதத்தை சேர்ந்தவனுக்கு நான் எதுக்கு இங்க வந்து கோயில் கட்டுறதுக்கு இந்த தானம் கொடுக்கணும்னு சொல்லி யோசிக்கல. எல்லாரையும் நல்லா வச்சிருக்கணும். ஒரு அரசன் அனைவருக்கும் பொதுவானவன். அதனால இந்துத்துவாவை பற்றி பேசுகின்ற திரு மோடி அவர்களே, இந்த நாட்டில் உள்ளவங்க யாரா இருந்தாலும் நீங்கள் அனைவருக்கும் பிரதம மந்திரி, அவங்க எல்லாரையும் பொதுவானவங்கன்னு கருதி நீங்க பேசுனீங்கன்னா இந்த நாட்டின் எந்த பகுதியில் பெருமைகள் இருந்தாலும் அந்த பகுதி இந்தியாவுக்கே சொந்தமானது என்று உணர்ந்து அந்த பகுதியை அந்த அந்த இடத்தை தவிர மற்ற இடங்களுக்கும் கொண்டு சென்று சேர்த்தீர்கள் என்றால் அதை நாங்கள் உண்மை என்று நம்புவோம். இல்லை என்றால் அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான எத்தனையோ ஸ்டண்ட்டுகளில் இதுவும் ஒரு ஸ்டண்ட் என்றுதான் எண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் அந்த எண்ணத்தை எங்கள் உள்ளங்களிலிருந்து அகற்ற பாருங்கள். நீங்கள் வடநாட்டில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திரனுக்கும் சிலை எழுப்புங்கள், அங்கு சென்று அவர்களுடைய புகழை பாடுங்கள். நம் மன்னர்கள் எங்கெங்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சென்றிருக்கின்றார்கள், வணிகத்தை எப்படியெல்லாம் வளர்த்திருக்கின்றார்கள், தன் வணிகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக கடாரத்தின் மேல் படையெடுத்து சென்றார் ராஜேந்திர சோழன். அந்த அளவிற்கு உலக வர்த்தகத்தின் மேன்மையை, தேவையை, இன்றியமையாமையை உணர்ந்தவர்களாக இருந்தார்கள் நம்முடைய பழந்தமிழர்கள். இந்தியாவின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற வாழ்ந்திருந்த பழந்தமிழர்கள். அப்படி நாங்க எல்லா இடத்துலையும் போய் சொல்லுங்க. அந்நேரம் நாங்க உங்களை நிச்சயமா புகழ்வோம், பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.